வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் புஷ்ஷுன்னு இறங்குது, புஷ்ஷுன்னு ஏறுது, ப்ளஸ் டென் மைனஸ் டென்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கு. எங்கே போகும்னு தெரியாது. இதெல்லாம் ஐடியை வச்சு ஏற்றிருக்காங்க. நம்ம ஐடியில் கன்சிடர் பண்ணி நல்ல பொசிஷனில் இருக்கிறோம். இன்ஃபோசிஸ், விப்ரோ, டிசிஎஸ், ஹெச்சிஎல் நம்ம எல்லாத்துலேயும் இருக்கோம், டெக்லேயும் இருக்கும். அதை வச்சு மார்க்கெட்டை ஏற்றிருக்கிறாங்க. பேங்க் நிஃப்டியும் விழுந்துக்கிட்டே இருக்குது. மற்ற எல்லா ஸ்டாக்கும் மரண அடி. நல்ல ரிசல்ட் கொடுத்தாலும் அடி அடி மரண அடி. ஸோ நம்ம ஹாப்பியாக பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி வந்து மைக்ரோ ஃபைனான்ஸை பற்றி பேட் நியூஸு. அதனால் அது மைக்ரோ ஃபைனான்ஸில் இருக்கிற இண்டஸ்இண்ட் பேங்க்குக்கு தர்மடி, ஸ்பண்டானாக்கு தர்மடி, எல்லாத்துக்கும் தர்மடி. அதனால் நல்லா பண்ண டாக்டர் ரெட்டிக்கும் அடி. ஏன்னா டாக்டர் ரெட்டி பேட் பாய், ஆர்என்டியில் ஸ்பெண்ட் பண்ணிட்டான், அனலிஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் மிஸ் பண்ணிட்டான், அதனால் அவனையும் அடி. அதனால் இன்றைக்கி டாக்டர் ரெட்டி ஆறு பர்சன்ட் டவுன். அதனால் நாட்கோவும் டவுன். ஆனால் நம்ம உஷாராக இருப்போம். ஏன்னா டோட்டலாக ஐயாயிரம் கோடி சேலில் வந்து ஆயிரத்தி முந்நூறு கோடி தான் approximately India sale. Seventy five percent dollar sale. Dollar விழ விழ அதுக்கு நல்லது. அதனால் இந்த அனலிஸ்ட் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு லாங் டேர்முக்கு டாக்டர் ரெட்டியை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். மேபி மூணு வருஷம் ஆகும், நாலு வருஷம் ஆகும், அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். மல்டி பேக்கராக இருக்கும். எதனாலன்னா ரெவன்யூ வந்து பதினாறு பர்சன்ட் ஏறிடுச்சு, ப்ராஃபிட் ரெண்டு பர்சன்ட் தான் ஏறி இருக்குது. ஏன்னா ஆர்என்டியில் செலவு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனால் அவன் வந்து நியூட்ராசெமிக்கல் நிக்கட்டான் தெரப்பியை பற்றி நான் இங்கே சொன்னேன், சிகரெட் தெரப்பியை பற்றி, அதெல்லாம் அவனுக்கு சூப்பராக சேல்ஸு கை கொடுத்துட்ருக்குது. இந்தியாவில் சனோஃபிட்டேன் வாங்கின வேக்சின் பிஸ்னஸும் சூப்பராக இடம் கொடுக்குது. நெஸ்லேயோட ஜாயிண்ட் வெஞ்சரும் சூப்பராக கை கொடுக்குது. நம்ம அனலிஸ்ட்டை நம்பி இல்லை, வேல்யூ கிடைக்கிறது டாக்டர் ரெட்டியை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது நாட்கோவும் அதே கதி தான். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு சடனாக ஃபார்மா குட்டு குட்டுங்கிறச்ச நம்ம கேட்டால் இந்த ஃபார்மா இந்த ரேட்டில் கிடைக்காது. இது வந்து ஃபார்மாவை பற்றி வந்த செய்தி. அடுத்த பெரியது வந்து ஸ்பண்டானா முந்நூறு குவார்ட்டர் ஹெவி லாஸ். போன குவார்ட்டரோட ஜாஸ்தி ஹெவி லாஸ். ஏன்னா அறுநூற்றம்பது கோடியை ரைட் ஆஃப் பண்ணிட்டான். அதனால் சுமார் நானூற்றி நாற்பது கோடி ரூபா லாஸ். கெதாரா கேபிட்டல் தான் main owner, forty eight percent வச்சுருக்கிறாரு. அதே சமயத்தில் இதையும் குறைச்சிட்டாரு, லெண்டிங்கையும் குறைச்சிட்டாங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டாவது மைக்ரோ ஃபைனான்ஸில் இருக்கணும்னு அதை உடச்சி இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸ் வந்து செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அப்படின்னா இந்த கனவெட்ஸை உடச்சாங்கன்னா என்ன ஆகும்னா வட்டி ஏறும் பாண்ட் ஹோல்டருக்கு. அவனுக்கெல்லாம் இது நல்ல நியூஸ். கேஷ் நிறைய இருக்குது பேங்க்கில். இப்போ வந்து இன்னொரு எழுநூற்றம்பது கோடி ரூபா ஈக்விட்டி ரைஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டர்ஸுக்கு கொடுக்க போகிறாங்க. எல்லா லெண்டருக்கும் இவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, எந்த லெண்டரும் இம்மீடியட்டாக காசை வாபஸ் கொடுன்னு கேட்கல. அதனால் இன்னும் ரெண்டு குவார்ட்டர் இது மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருந்தால் ரொம்ப ரிஸ்க்கு, கன்சிடர் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு. அடித்தா குடுமி, சரைச்சா மொட்டை, அது மாதிரி இது. அதனால் இந்த சுச்சுவேஷனில் கேர்ஃபுல்லாக ஆடுங்க. இண்டஸ்இண்ட் பேங்க்கு பெட்டர் பெட்டு, கீழே கரெக்டாக இருக்குது. கன்சிடர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கன்சிடர் பண்ணுங்கள். கர்நாடகா பேங்க், சவுத் இந்தியன் பேங்க்கும் இருக்குது, ஐடிசி இருக்கவே இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட லிஸ்ட்டு. அடுத்தது மாருதி. மாருதி என்ன பண்ணால், என்ன வந்தாலும் இப்போ எனக்கு ப்ராஃபிட் தான் முக்கியம்னு ஆல்டோலேருந்து ஹை எண்ட் வரைக்கும் எல்லாத்துலேயும் ரேட்டு ஏற்றிட்டான். முப்பதாயிரம் வரைக்கும் ரேட்டு ஏறும்னு சொல்லியிருக்காங்க. எப்படியும் சேல்ஸ் ஆகல, டீலருக்கெல்லாம் முன்னாடியே சப்ளை பண்ணிட்டான் மெட்டீரியல். அப்போ டீலர் ஸ்டாக்கில் வச்சுருக்கிறதும் இதில் ஏறும். அதனால் மாருதி வந்து எல்லா விலையும் ஏற்றிட்டாங்கிறது ரொம்ப முக்கியம். ஆட்டோ கம்பெனியில் இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த நிசான் ஹோண்டா வாங்கினதை பற்றி நம்ம பேசினோம். அதே சமயத்தில் மிட்சுபுஷியும் சேரலாமா அப்படின்னு பார்த்துட்ருக்காங்கிற செய்தியும் உங்களுக்கு சொன்னேன். மிட்சுபுஷி இன்றைக்கி சேராது, நாங்கள் தனி கட்சி, சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் மட்டும் கன்சிடர் பண்ணிக்கிறோம், அங்கே கான்சென்ட்ரேட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன ப்ராப்ளம், மிட்சுபுஷியோட twenty six point five percent நிசான்ட்டு இருக்குது. அது என்ன ஆகுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். சின்ஸ் நம்ம ஹோண்டாவை கன்சிடர் பண்ணதுனால இது நம்ம சொல்கிறோம். இதனால் மிட்சுபுஷி ஸ்டாக்கு எட்டே முக்கால் பர்சன்ட் நேற்று கவுந்துருச்சு. அதே சமயத்தில் நம்ம அண்ணன் ட்ரம்ப் வந்து இதுக்கு போய் சேர்ந்தார். எதுக்கு? டவோஸுக்கு. ஒரு புது எக்கனாமிக் தியரியை அவர் கண்டுபிடிச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்கம் டேக்ஸை கட் பண்ணுவார், கார்ப்பரேட் டேக்ஸை பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஆக்குவேன் மேனுஃபேக்சரிங்கிறாரு. ஆனால் ரெவன்யூ எங்கேன்னு வரும்னே அவர் சொல்லலை. அப்போனா டெபிசிட் எகிரும், ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் லோ ஆக்குவேங்கிறாரு. இந்த டர்க்கிஷ் பிரசிடென்ட்டு ஆரிக்டின் சொன்ன மாதிரி சொல்கிறாரு. எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் வேறு மாதிரி பண்ணார் ஆரிக்டின்னு, இவரும் வேறு மாதிரி பண்ணுவார். ஏன்னா ஃபிஸ்கல் டெபிசிட் ஏறுனா அமெரிக்காவோட பாரோயிங் ஏறும், அமெரிக்காவோட பாரோயிங் ஏறுனா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும். அதனால பணம் டாலருக்குள்ளே வரும், டாலர் இன்னும் வொலட்டைலாக ஏறும். அதே சமயத்தில் நான் டேரிஃபும் போடுவேன்னு சொன்னவர் இப்போ சைனாக்கு மேபி நான் டேரிஃப் போட மாட்டேன்னு சொல்கிறாரு. ஸோ கார்த்தால டேரிஃபுங்கிறாரு, சாயங்காலம் டேரிஃப் இல்லைங்கிறாரு. அதனால் மார்க்கெட் மேலே கீழே இறங்கிட்டே இருக்குது. ஸோ சைனா மேலே டேரிஃப் இல்லை அப்படின்னு சொன்னதுனால போட மாட்டேன் அப்படின்னு சொல்லவர், போடாமல் இருக்கலாம் அப்படின்னு சொன்னதுலேயே மார்க்கெட் பிடிச்சி நீங்கள் சைனா ஸ்டாக்கெல்லாம் ஏற்றி விட்ருக்குறோம். இது மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு கார்த்தால இருக்கும், இன்னொரு நாளைக்கு சாயங்காலம் எல்லாம் போயிடும். ஸோ மார்க்கெட் ரொம்ப வொலைட்டைலாக இருக்குது. நான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை லோ ஆக்குவேன்னு சொன்னோன்னே கோல்டோட விலை எகிரி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது வரைக்கும் போயிடுச்சு ஸ்பாட்டில். இந்தியாலையும் முப்பது ரூபாய் ஏறி இருக்குது. ஸோ ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதை தாண்டிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து இப்போது கஷ்டப்பட்டு அதை வந்து எட்டாயிரத்துக்கு ஏற்றிட்டுருக்குறோம். ஸோ கோல்டு இந்தியாவிலே ஏறிட்டுருக்கு, உலகத்துலேயும் ஏறிட்டுருக்கு. கோல்டு கன்சிடர் பண்ணவங்களாம் ஹாப்பியாக இருக்கீங்க. டாடா அண்ட் சன்ஸில் ஒரு நியூஸு, டாடா பிளேயில் ம டெஸ்மேக்கு மற்ற பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. டாடா பிளேக்கு இனிமேல் பிஸ்னஸே வாய்ப்பு கிடையாது. ஏன்னா டிவியே ஒன்றும் பார்க்க மாட்டான். இன்டர்நெட் விற்க ட்ரை பண்ணுறாங்க, அதுவும் முடியல. ஸோ எந்த பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்கிறதுனால டாட்டா நியாயமாக இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணிட்டார், அந்த பத்து பர்சன்ட்டே நாங்களே வாங்கிக்கிறோம்னு அதுக்கு பர்மிஷன் அப்ளை பண்ணியிருக்காங்க. அது ஃபைனலி டாடா சன்ஸோட ஃபுல்லி ஓன் சப்சிடரியாக அது மாறுறதுக்கு இருக்குது. டாட்டாவோட பவர் உங்களுக்கு தெரியணும்னா டாடா கேபிட்டல் வந்து ரீசெண்டாக பாண்டு போட்டான். ஃபைவ் பாயிண்ட் த்ரீ நைனில் ஃபைவ் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் ஆச்சு. இது டாட்டாவோட பிராண்டு. இந்தியா இன்ஃபோ லைன் இன்னொரு கம்பெனி, அவனுக்கும் இந்தியாவில் காசு இல்லை, நான் அவனும் பப்ளிக் பாண்ட் இஷ்யூ போட்டான் டாலரில். வெறும் டூ டைம்ஸ் தான் சப்ஸ்கிரைப் ஆச்சு, ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில். ஸோ இந்தியாவில் இருக்கிற இந்த என்பிஎஃப்சிக்கெல்லாம் பணம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வெளிநாட்டில் போய் பணம் வாங்குறாங்க.
இதனால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டாலரில் கடன் வாங்கினீங்கன்னா ரூபா விழ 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 உங்கள் கேபிட்டல் பே அவுட்டும் ஏறும், பிரின்ஸிபலும் ஏறும். இதில் யாரெல்லாம் டாலர் கடன் வாங்கியிருக்கானோ அவனுக்கெல்லாம் ரொம்ப ப்ரெஷர். எஸ்பெஷலி வேதாந்தா அதானிக்கு இது ப்ரெஷர். ஏன்னா இப்போ நான் வந்து கடன் வாங்குறச்ச டாலர் எழுபது ரூபா இருந்தது, இன்றைக்கி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு போயிடுச்சுன்னா அதே பிரின்சிபல் அதே அமௌண்ட் ஆஃப் டாலருக்கு நான் எக்ஸ்ட்ரா வந்து இருபது முப்பது பர்சன்ட் கொடுக்கணும். இது அதானிக்கும் வேதாந்தாவுக்கும் ஏன் ஸ்பெஷல் ப்ராப்ளம்னா, அவங்களுக்கு டாலர் ஏர்னிங் கிடையாது. அவங்க ஏர்னிங்னா ருப்பியில் தான் இருக்குது. ஸோ ருப்பியை கொடுத்து அவங்க டாலராக மாற்றணும். டாட்டாக்கும் ரிலையன்ஸுக்கும் அது அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா டாட்டாக்கும் ரிலையன்ஸுக்கும் டாலர் ஏர்னிங் இருக்குது. ரிலையன்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் the பெட்ரோலியமை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. டாட்டாவுக்கு டிசிஎஸ் இருக்குது, அது மாதிரி பல சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருக்கிறாங்க. இதில் இப்போ இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, பெட்ரோல் விலை குறைய குறைய இந்த கிராஸ் ரிஃபைனிங் மார்ஜின் குறையும். டவோஸில் நேற்று பேசும்போது ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, ஆயில் விலையை குறைக்கிறது தான் என்னோடய ப்ரைமரி குறிக்கோள். எங்கள்கிட்ட ஆயில் கச்சா எண்ணெயும் கேஸும் நிறைய இருக்குது, எவ்வளோ வேணாலும் நாங்கள் உலகத்துக்கு சப்ளை பண்ணுறோன்னு. உடனே சவுதி சொல்லிட்டான், நான் நைன் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறான். நீ அதெல்லாம் ரைட்டுப்பா, ஆயில் விலையை குறைன்னு சொல்லியிருக்கிறான். உலகம் ஃபுல்லாக ஆயில் விலை குறையுது, ஆனால் நம்ம பெட்ரோல் டீசல் விலை குறைய மாட்டேங்குது. ஸோ அது நம்ம தனியாக பேசுவோம். ஸோ இப்போ ஆயில் விலையை குறைப்பேன், அதனால இன்ஃப்ளேஷன் குறையுங்கிறாரு. அண்ணன் ட்ரம்ப்புக்கு என்ன புரியலன்னா, இப்போ ஆல்ரெடி எல்லாம் எலக்ட்ரிக் கார் போனால் ஆயில் டிமாண்ட் கொலாப்ஸ் ஆகி விலை குறைஞ்சிடும். ஆயில் குறைஞ்சா மட்டும் குறையாது, இது இன்ஃப்ளேஷன் குறையாது. நீங்கள் நோட் அடிக்கிறத நிறுத்தினா தான் இன்ஃப்ளேஷன் குறையும். அதனால் டேரிஃப் வருமா வராதாங்கிற கேமில் தான் மார்க்கெட் இன்னைக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஜப்பானில் இன்ஃப்ளேஷன் த்ரீ பர்சன்ட் தாண்டிடுச்சு. அதனால் பதினேழு வருஷம் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஏழில் இருந்த மாதிரி interest rate for the first time point two five ஏற்றுவாங்க. அதனால் Japan interest rates point five ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால கொஞ்சம் எண்ணு மைல்டாக ஸ்ட்ரென்த் ஆனாலும், டாலருக்கு அகென்ஸ்டாக ஸ்ட்ரென்த் ஆட்டாலும் மற்ற கரன்சிக்கு அகென்ஸ்டாக எண்ணு ஸ்ட்ரென்தன் ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. ஸோ ஜப்பான் வந்து ஃபஸ்ட்டு டைம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்ற போகிறாங்க. இது எல்லா இடத்துலையும் லாங் டேர்ம் கான்சிக்வன்சஸ் இருக்கும். இந்தியா வந்து நிறையா ஜப்பான்லேருந்து கடன் வாங்கியிருக்கு. புல்லட் ட்ரெயினு கூட ஜப்பான்லேருந்து கடன் வாங்கியிருக்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அம்பானி என்ன பண்ணியிருக்கிறாரு, இப்போ ஒரு புது தியரி கண்டுபிடிச்சிருக்கிறாரு. உலகத்திலே இருக்கிற பெரிய டேட்டா ஃபார்மை ஜாம்நகரில் செட்டில் பண்ணியிருக்கிறாரு. அதனால அங்கே டேட்டா ஸ்டோர் ஹவுஸ் இருக்கும். உலகத்திலேயே இருக்கிற பெரிய டேட்டா வந்து அங்கே தான் ஸ்டோர் பண்ணுவாருன்னு. ஜியோ ஃபினான்ஷியல் படுத்துக்கிட்டே இருக்குது, எழுந்துக்கவே மாட்டேங்குது. இந்த குவார்ட்டரும் தபால்னு கவுந்ததுனால இன்னும் கீழே விழுந்திருக்கு. இந்த ஜியோவுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணிட்டான்னா, ஏர்டெல்லு அவன் வந்து பஜாஜோட டைஅப் பண்ணிட்டான். ஜியோவுக்கு டஃப் கொடுக்க போகிறாங்க. எங்கெல்லாம் ஜியோ ஃபைனான்ஸ் லோன் கொடுக்குறதோ அதே ரேட்டில் நாங்கள் ஏர்டெல் மூலமாகவும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏர்டெல் வந்து அது ஒரு பின்தங்கிடும் அப்படின்னு பயமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி இல்லைன்னு. அதனால் டெஃபினட்டாக இப்போ வந்து Airtel and Bajaj will fight Jio Finance அப்படிங்கிற செய்தியும் இன்றைக்கி வந்திருக்குது. அதனாலேயே ஜியோ ஃபைனான்ஸ் ப்ராப்ளமில் இருக்கான்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் ஒரு ஹைலேருந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டை பிடிச்சி வச்சுருக்கிறது வெறும் ஐடி தான். அதனால் இது எப்படி இருக்குன்னா, இந்த போலீஸ்காரங்கள்லாம் அடிப்பாங்க. எப்படின்னா அடி பயங்கரமாக உள்காயம் மட்டும் விழும், வெளில பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அது மாதிரி மார்க்கெட் அடிக்கிறாங்க. மிட் கேப்பு, ஸ்மால் கேப்பு, மற்ற பெரிய லார்ஜ் கேப்பு, ரெட்டி மாதிரி கேப்பெல்லாம் அடி அடின்னு அடித்து, ஆனால் வெளில வரைச்சா ஒன்றுமே அடி வாங்கலையே, மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்கே அப்படின்னு இருக்கிற நிலமையில கார்த்தால இருக்குது. ஸோ பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். டிஃபன் காஃபிலேயே கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். இந்த பைசா போல்தாயின்னு எங்கள்கிட்ட இன்னொரு ஹிந்தி சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த சேனல் வீடியோ அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள், அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.